சிவம் சிவம் நாராயணம். எல்லாம் வல்ல வைகுண்ட பரம்பொருளின் பொற்பாதம் பணிந்து இன்றைய பதிவாக நேற்றைய பதிவின் தொடர்ச்சியினை காண்போம் அன்பு சான்றோர்களை. இன்றைய தொடர்ச்சி போகமுனியை திருமால் சந்தித்தல். கலைமுனி மற்றும் ஞானமுனியை தவத்துக்கு அனுப்பிவிட்டு மாயவனார் ஸ்ரீரங்கம் நோக்கி செல்லும் பொழுது ஒரு மலையில் முட்டி சாகத் துணிந்த போகமுனிவனை கண்டு அவரிடம் அதற்கான காரணத்தை கேட்டார். உடனே அந்த முனிவன் மாயவரின் அடியை போற்றி, இனி நான் சாகாமல் வாழ்வதற்கான நியாயமில்லை என்றும், உலகில் தர்ம நீதமும் மானுபவமும் கர்மக்கலியால் கட்டழிந்து போய்விட்டது, நல்லவையெல்லாம் நாட்டை விட்டு மறந்து விட்டது, கேடு வந்து வையகத்தில் வளர்ந்ததால் நான் இருந்த தவமும் நிறைவேறவில்லை, எனவே நான் தலை சிதறி சாவதற்காக மலையில் முட்டினேன் என்று சொன்னார். அப்போது மாயவனார் நல்லது என்று சொல்லி, மாமுனியே, சாவதற்கு வேற வழி இல்லையா? இப்படி கல்லில் தலை முட்டி கண் தகர்ந்துதான் சாக வேண்டுமா? இப்படி சாவதற்கான காரணம் என்ன என கேட்டார். அதற்கு அந்த முனிவன் ஸ்ரீமன் நாராயணரிடம் அந்த மலையின் அற்புத அற்புதத்தை பற்றி கூறினான். அதாவது வேதா வகுத்த மேலான வேதம் நாளில் கட்டான வேதம் ஒன்று கலியன் வந்த காரணத்தினால் புரியாமல் கல்போல் ஆகிவிட்டதாகவும், இதனை அறிந்த பிரம்மா கல்வி இழகாமல் கல்போல் ஆனதினால் அந்த வேதம் பாரில் ஒரு பங்காக மலையாக வளர்ந்தது. ஸ்ரீமன் நாராயணர் வைகுண்டராக அவதரித்து வரும் பொழுது இலகி கடல் போல் பாய்ந்து எல்லோருக்கும் பயன்படும் என்று சபித்ததாகவும், அதனை அறிந்து குன்று போல் வளர்ந்து நிற்கும் இந்த மலையில் மோதி உயிர் விட்டால் வைகுண்டம் கிடைக்கும் என்பதாலே இந்த மலையில் மோதி சாக துணிந்ததாகவும் கூறினார். அதை கேட்ட பெருமாள் நல்லதென்று சொல்லி அந்த முனிவரை தன்னோடு கூட்டிக் கொண்டு சென்றார். அடுத்த பகுதியாக சலமடந்தையின் சாபம் தீர்த்தல். ஸ்ரீமன் நாராயணர் போக முனிவரை தன்னோடு அழைத்துச் செல்லும் பொழுது அவரிடம், மாமுனி, எனது உடம்பெல்லாம் களைப்பாக இருக்கிறது, எனவே நல்ல நீரில் நீராடிச் சென்றால் சுகமாக இருக்கும் என்றார். அப்பொழுது அந்த முனிவன், அதோ தெரிகின்றதே அருணகிரி மலையில் அருவி ஒன்று உண்டு, உம்முடைய கருணை இருந்தால் காட்டித் தருகிறேன் என்று சொல்ல, ஐயா நல்லது என்று சொல்ல முனிவனும் அருவியை காட்டினான். மாயவனார் அருவியில் இறங்கி நீரை தன்மேல் கோரிவிட்டவுடன் அருவி பெண்ணாக மாறி மாயவரை வணங்கி நின்றது. உடனே மாயவனார் போகமுனிவன் முனியிடம் அருவி காணாமல் பெண் வந்ததற்கான காரணம் என்ன என்று கேட்க, அம்முனியும் அந்த பெண்ணோடு புதுமையை கேட்கலாம் என்றான். பெண்ணிடம் கேட்க அதற்கு அவள், ஐயாவே, நான் கைலாசத்தில் ஈஸ்வரருக்கு சேவை செய்து வருகின்ற பொழுது ஒரு நாள் மனம் குளறி இடுப்பில் ஆடையில்லாமல் அருவியில் குளித்து விட்டேன். இதை அறிந்த சிவன் தண்ணீராகும் படி செய்தார். அப்பொழுது அவரிடம் இச்சாபம் எப்போது தீ நீங்கும் என கேட்டேன். அதற்கு அவர், ஆவியாய் நீ கிடக்கும் பொழுது அச்சுதனார் அங்கு வந்து தாவி குளிக்கும் பொழுது உனது சாபம் மாறும் என்றார் என்று சொன்னாள். அப்போது அந்த பெண்ணையும் போக போகனையும் தான் துவாபர யுகத்தில் ஆண்டிருந்த நல்ல துவாராபதிக்கு செல்லும்படியும் நாம் வரும் வரை அங்கு காத்திருக்கும்படியும் தான் வந்தவுடன் அவர்களுக்கு நல்ல கதி தருவதாகவும் சொல்லி விடை கொடுத்து அனுப்பிவிட்டு ஸ்ரீரங்கம் சென்றார். தோரையம்பதி சென்ற போகமுனி தேவி சலமடவும் மாயவரின் வரவுக்காக வாழ்வு நாள் நாள் எல்லாம் காத்திருந்தனர். அடுத்து அன்பு சான்றோர்களே, அடுத்து இன்னும் முக்கியமான நிறைய செய்திகள் இருக்கிறது. இறைவனார் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மனிதர்களுக்கு வேண்டியவைகளையும் இறைவனார் கூட அந்த முனிவர்களுக்கான சாப விமோசனம் கொடுத்தல், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிறவியிலும் செய்த அந்த கர்மக்கலியை கழிப்பதற்கு எவ்வளவு பெரிய தெய்வ பிறவிகளாக இருந்தாலும் அந்த இறைவனாரே அதை அனுபவித்து முடித்து கொண்டு செல்கின்ற பொழுது அவர் கூடவே பணி செய்யக்கூடிய ப தேவலோக தேவர்கள் தேவியர்கள் இவர்களும் தங்களுடைய நிலை மறந்து ஏதாவது தவறு செய்தால் கூட அவர்களுக்கும் இந்த சாப விமோசனம் கிடைக்கிறது. இப்படியாக கர்மக்கலியிலே நாம் பிறந்து வந்து இருப்பதன் காரணமே ஒரு உன்னத காரணமே இறைவனை அறிந்து கொள்வதற்காகத்தான். மனித பிறவிதான் இருக்கிறதிலே ஆகச் சிறந்த மிகப்பெரிய உன்னதமான பிறவி. இந்த பிறவியில் நாம் இறைவனை தெரிந்து கொண்டு நம் மனதிற்குள் தோன்றக்கூடிய எண்ணிலடங்கா மாய ஆசைகளை அற்ற பற்றற்று இருந்து அது இறைவனார் நினைத்து அகிலத்திரட்டு அம்மானை அருள்நூல்கள் சொல்லப்பட்ட ஆகம செய்திகளை தவறாமல் படித்து பின்தொடர்ந்து அதை பாதுகாத்து செயல்படுத்த வேண்டும். மேலும் காலையில் உகப்படிப்பு, மதியம் உச்சிப்படிப்பு, மாலையிலே உகப்படிப்பு, இதையும் கண்டிப்பாக நாம் செய்து வரும் பொழுது நமது வாழ்விலே நல்லதை கண்டிப்பாக காணலாம். அதில் என்றளவும் மாற்றமில்லை என்று சொல்லி இன்றைய பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஐயா ஒன்று.